என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானமாக கருதாதே. உன் மனதில் கபடமில்லை. உன் உள்மனதிற்கு தெரியும் யார் உன்னை வெறுக்கிறார்கள், யார் உன்னை நேசிக்கிறார்கள் என்று. உன்னை வெறுப்பவர்களை உன் வாழ்விலிருந்து நகர்த்திவை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அது மிகவும் வலியை கொடுக்கும். அவர்களை என் கையில் ஒப்படைத்துவிடு. அவர்களுக்கான தண்டனையை நான் பார்த்துக் கொள்கிறேன். எதையும் வெளியில் காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதி. உன்னை மதிக்காதவர்களுக்கு அதை செலவிடாதே. மதிப்பும் மரியாதையும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களின் மொழியில், அவர்கள் புரிந்து கொள்ளும் பாஷையில் நான் அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்டதற்கு சமம். நீ ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலி? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்து கொண்டே இருக்கின்றது? ஏன் அனைவரும் என் வாழ்வில் வந்து என்னை காயப்படுத்துகின்றனர்? மற்றவர்கள் செய்யும் தவறு, துரோகம் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரிவதில்லை? ஏன் என்னை மட்டும் அனைவரும் குற்றவாளியாக பார்க்கின்றார்கள்? அவர்களின் தவறுகள் மற்றவர்களுக்கு தெரியவில்லையா? என் வாழ்வில் நடப்பது எது உண்மை, எது பொய் என்பதை தெரியாமல் உன் வாழ்வில் நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களுக்கோ அவர்கள் அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களின் விதி. உன்னுடைய வாழ்வை நினைத்து நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்கே. உன்னை வெறுப்பவர்களை பற்றி நீ யோசி. உன்னை வெறுப்பவர்களின் கஷ்டத்தை நினைத்து நீ வருந்து. அவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை எனும் மூச்சை நீ சுவாசி. அதை கொண்டு நீ மட்டுமே உயிர் வாழ முடியும். அந்த மூச்சுக்கு சொந்தக்காரியான நீ மட்டும்தான் அதை சுவாசிக்க முடியும். என் குழந்தை நீ. அதனால்தான் உன்னை ஒரு வடிவமாக மாற்றுவதற்காக உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை வெறுப்பவர்கள் எத்தனை வழியில் உன்னை விமர்சித்துக் கொண்டிருந்தாலும், கண்டனம் செய்தாலோ, அவர்களை எதிர்த்து அவர்களின் மனம் புண்படும்படி எந்த வார்த்தையும் விட்டுவிடாதே. பொறுமையுடன் அமைதியாயிரு. உன் மனதை கஷ்டப்படுத்தி ரணப்படுத்திய உன்னுடைய தோல்விகளும் சில வலிகளும் உன்னை கஷ்டப்படுத்திக் கொண்டேதான் இருக்கும். அதை கண்டு மனம் கலங்காதே. அதற்காக கண்ணீர் விடாதே. உன்னுடைய இதயத்தின் சத்தம் எனக்கு நன்றாக கேட்கின்றது. நீ பட்ட அவமானங்களும் நீ வடித்த கண்ணீரும் நீ உன் வாழ்க்கையில் பெற்ற பட்டங்கள். உன்னை வெறுத்தவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உனக்குள் வெற்றி என்கின்ற தீபத்தை நிச்சயமாக நான் ஏற்றுவேன். உன்னை விட்டு நான் எப்போதும் விலக மாட்டேன். உன்னை வெற்றி பாதையில் நான் பயணிக்க வைப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளில் என் மகளுக்காக மங்களங்களை அள்ளி வந்துள்ளேன். மறுக்காமல் பெற்றுக்கொள் செல்லமே. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய். ஒவ்வொரு நாளும் நான் உன்னிடம் ஒன்றை கூறிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று தானே சோர்ந்து போய் இருக்கின்றாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நடப்பதை மட்டும்தான் நான் உன்னிடம் கூறுவேன். உன் அப்பா கூறியதை நிச்சயம் நான் உனக்கு நிறைவேற்றுவேன். இப்போது உன்னுடைய கோரிக்கை தாமதமாகி உள்ளது, அவ்வளவுதான். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் மனநிலையில் நீ இல்லை. அதனால்தான் இந்த தாமதம் செல்லமே. ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தபடி உன்னை காப்பாற்ற ஏழு கடல் ஏழு மலை அனைத்தையும் தாண்டி வருவேன். உனக்கு பக்க பலமாக உறுதுணையாக உன்னுடன் உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன். நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என் பிள்ளை. உன்னை எப்படி நான் கீழே இறக்கி விடுவேன்? இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பினை நீ உணரப் போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டிருக்கின்றாயோ அது போலவே என் பிள்ளையின் மகிழ்ச்சியை, நிறைவான வாழ்க்கையை, வாழும் அழகை பார்க்கவும் உன் அப்பா நானும் ஆவலாக உள்ளேன். சிறிது காத்திரு, கொஞ்ச காலம் பொறுத்துக்கொள். உலகத்தில் எது மாறினாலும் உன் அப்பா நான் கொடுத்த வாக்கு என்றும் மாறாது. மலையளவு உள்ள வைக்கோற் போருக்கு ஒரு தீக்குச்சி போதும், எரித்து சாம்பலாக்கிவிடும். அதுபோல மலையளவு உனக்கு கர்ம வினைகள் இருந்தாலும் இந்த அப்பாவின் பார்வை பட்டதும் உன் கால்கள் என்னுடைய ஆலயத்தை தொட்டவுடன் எல்லா கர்ம வினைகளும் எரிந்து சாம்பலாகி விட்டன. கடந்த கால கஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள், காயங்கள், தோல்விகள் என்று எல்லாமும் மறந்து போகும் அளவிற்கு நான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகின்றாய். அவர்கள் தலை நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு உயரத்திற்கு செல்வாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி மட்டுமே நிறைந்திருக்கும்.
இப்போது இந்த சுபவேளையில் சொல்கின்றேன் கேள். நீ எந்த குறையும் இல்லாமல் வாழத்தான் போகின்றாய். உன்னுள் இருக்கும் குறைகள் அனைத்தும் மறையப் போகின்றது. நீ கையேந்திய வரங்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகின்றது. எனவே நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, இங்கு எல்லா காரியங்களுக்கும் சரியான நேரம் அமையும். சரியான நேரம் வந்துவிட்டால் தவறான அனைத்தும் சரியாகிவிடும். எதிர்மறைகள் எல்லாம் நேர்மறையாக மாறும். துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும். அந்த சரியான நேரம் அமைவதற்கான இடைவெளியை நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல இலக்குகளை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்போது உனக்கான சரியான நேரம் எதுவென்று கேட்டால், இதோ இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, ஓம் நமோ நாராயணா என்று என் பாதங்களில் சரணடைந்தாயே, என் ஆலயத்தில் நீ காலடி எடுத்து வைத்தாயே, என் வார்த்தைகளை தினந்தோறும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இதுவே உனக்கான சரியான நேரம். சரியான நேரம் அமையாமல் இருந்திருந்தால் இத்தகைய நிகழ்வுகள் நடந்திருக்காது. எனவே இதுதான் உன் வாழ்க்கையின் சரியான நேரம். இப்போது உன்னுடைய சிந்தனை மாற்றத்திற்கான முயற்சியை நோக்கி இருந்தால் காலம் உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்கும். இருள் எப்போதும் நிரந்தரமல்ல மகளே. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக மாற்றும். அதன்பின் அனைத்தும் மாறிவிடும். ஒதுக்கிச் சென்றவர்கள் உன்னை தேடி வருவார்கள். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். கேலி செய்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், புறக்கணித்து செல்கின்றார்கள், விமர்சனங்களை வீசுகிறார்கள் என்று புலம்புகிறாயே, இவை எல்லாவற்றிற்கும் பதில் உன்னுடைய வெற்றியாக இருக்க வேண்டும். நீ எதை நோக்கி செல்கின்றாயோ நீ அதை அடைந்தே தீர வேண்டும். எது உன்னால் செய்ய முடியாது என்று விமர்சனம் செய்கின்றார்களோ அதை செய்து முடிப்பதே அவர்களுக்கான பதிலடி. அவர்கள் பேசும் இழிவு சொற்களை அனைத்தையும் கேட்டுக்கொள். எல்லாவற்றையும் உன்னுடைய காலடியில் போட்டு புதைத்துவிடு. இவையெல்லாம் நீ வளர்வதற்கான உரமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ பொய்யாக மாற்ற வேண்டும். அதை உன் செயல்களால் மட்டுமே நீ நிரூபிக்க வேண்டும். தோல்வியடைவதற்கு நீ வருத்தப்பட தேவையில்லை. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்த பிறகு வரும் தோல்விக்கு நீ கவலைப்பட தேவையில்லை. அந்த தோல்விக்கு நீ பொறுப்பும் அல்ல.
எப்போதும் நீ அடைந்த தோல்வியை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அடுத்து நீ இனிமேல் அடையப் போகும் வெற்றியை நினைத்து சிந்தித்து செயல்படு. காலம் கனியட்டும், நேரம் வரட்டும் என்று காத்திருக்காதே. நீ முயற்சி செய்வதுதான் உன்னுடைய நல்ல காலம். நீ நம்பிக்கையோடு உழைக்கும் நேரம்தான் உன்னுடைய நல்ல நேரம். நம்பிக்கையோடும் நேர்மையோடும் உண்மையோடும் நீ செயல்படும் நேரம் எல்லாமே உனக்கு சரியான நேரம்தான். அதற்கான நல்ல பலன்கள் உனை வந்து எப்படியும் சேரும். புரிந்து கொண்டாய் அல்லவா? இதுதான் உனக்கான சரியான நேரம். நீ வெற்றி பெறப்போகும்.